நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்கி இந்த வாரமும் இதுல இருக்க போட்டியாளர்களை அறிமுகப்படுத்துற வகையில போயிட்டு இருக்கு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இதுல இருக்க எல்லா திறமையான போட்டியாளர்களும் அவங்களுடைய சோலோ பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வராங்க. இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல பர்டிகுலரா ஒரு ஜானர்ல இருந்து பாடல பாடாம எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இப்ப Super Singer மேடைக்கு வந்திருக்க முக்கியமான போட்டியாளர் தான் சுரேஷ். எப்படி நம்ம saregamapa அசானியை ஒரு ஊரே சேர்ந்து அனுப்பி வச்சதோ அது போலதான் இந்த போட்டியாளரான சுரேஷையும் ஒரு கிராமமே சேர்ந்து இங்க அனுப்பியிருக்காங்க. நம்ம Super Singer Season 10 திறமையான போட்டியாளரான சுரேஷை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சின்ன கிராமத்துல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த கிராமத்திலேயே ஐசிக்கிற வேலைகளை பாக்குறாரு. அந்த வருமானத்தை வச்சுதான் அவங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாத்துக்கிறாங்க. அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்க இருக்க சின்ன சின்ன வேலைகளை பாக்குறாங்க. அது ரொம்பவே ஒரு சின்ன கிராமமா இருக்க காரணத்தினால அந்த ஒட்டுமொத்த கிராமத்துக்கு சுரேஷ் ரொம்பவே தெரிஞ்சவரா இருக்காரு. அவருடைய பாடல் திறமையினால அந்த கிராமமே அவருக்கு நிறைய அன்பையும் கொடுத்துட்டு வராங்க. இப்ப Super Singer Season 10க்கு கூட ஒட்டுமொத்த கிராமமே சேர்ந்து அவங்களுடைய கனவு பலிக்கணுன்றதுக்காக அவரை அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அசாத்திய திறமைசாலியான நம்ம சுரேஷ் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற சூப்பர் Singerல கரகாட்டக்காரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில மலேசியா வாசுதேவன் மற்றும் கங்கை அமரன் அவர்கள் பாடிய ஊரை விட்டு ஊர் வந்துன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காரு. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்தது. நீங்க இந்த அளவுக்கு ஏழ்மையான நிலைமையிலிருந்து அந்த ஒட்டுமொத்த கிராமத்தினுடைய கனவாதான் இங்க வந்து நிக்கிறீங்க. நீங்க கண்டிப்பா வெற்றி பெறணும். உங்களுடைய குடும்பத்தை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பாடகர் Mano மற்றும் Sean Roldan அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய குரல் உண்மையான மண்ணின் குரலா இருக்கு, மக்கள் இசை பாடல்களை உங்க குரல்ல கேட்கும்போது ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer 10 பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்தினுடைய ஒட்டுமொத்த கனவையும் சுமந்து நிற்கிற திறமைசாலி போட்டியாளரான சுரேஷை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் இசை ஞானி இளையராஜாவுடைய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.